போதைக்கும் புகைத்தலுக்கும் முற்றுப்புள்ளி வைப்போம், வலுவான தேசம் ஒன்றை கட்டி எழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் புதிய காத்தான்குடி சமுர்த்தி சமுதாய அடிப்படை வங்கியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பு தின நிகழ்வு சனிக்கிழமை வங்கி முன்றலில் நடைபெற்றது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
வங்கி முகாமையாளர் SHM Muzammil தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் காத்தான்குடி பிரதேச செயலாளர் திருமதி நிஹாரா மஹஜோத் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பித்ததுடன் வங்கி தலைமையக முகாமையாளர் திருமதி பத்மா ஜெயராஜ், காத்தான்குடி சமுர்த்தி வங்கி முகாமையாளர் MAM Sulmi, சமுதாயம் சார் சீர்திருத்த உத்தியோகத்தர் MM ரசூல்சா ஆகியோர் கலந்து கொண்டதுடன் மௌலவி MHM Jifri Madani ஆன்மீக உரை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் சமுர்த்தி சமுதாய உறுப்பினர்களினால் புகைத்தல் மற்றும் போதை பாவனைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் கொடிகள் அணிவிக்கப்பட்டதுடன் சமுர்த்தி வங்கி மற்றும் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.